எள்ளு சாதம், கேப்சிகம் அண்டு தக்காளி சேர்த்த பச்சடி, தயிர் சாதம், தக்காளி கேப்சிகம் சேர்ந்த தொக்கு. ஃபர்ஸ்ட் எள்ளு பொடி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு எள்ளும் அண்டு கருப்பு உளுந்தும் சாதத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதோட நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுக்கறது. எள்ளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி படபடன்னு வெடிக்கிறது பாருங்க. ஆஹா, பார்க்கச்சேவே அழகாக இருக்குது. வெடிக்கிறதெல்லாம் நின்ன உடனே அதை எடுத்து வறுத்து வச்சிருக்கிற உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அண்டு கல்லுப்பு, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கல்லுப்பு கூட மிளகாய் சேரச்சே நெடி வர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் நிறுத்திட்டு இதே கடாயில் ஆற வச்சிடலாம். மணமணக்கும் எள்ளு பொடி ரெடி ஆயிடுது. இதை ஆறின உடனே ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு சாதம் கலக்க போகிறேன். கொஞ்சம் நெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிட்டு சாதம் கலந்தா ஆஹா, சுவையோ சுவை. எள்ளு சாதத்துக்கு கார்னிஷுக்கு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துன்ட்டு அதுலேயே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையை தாளித்து சேர்க்கலாம்.